அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கியை வச்சு சூப்பரான ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். முள்ளங்கியை மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் துருவி எடுத்துக்கிறோங்க. துருவிய முள்ளங்கியோட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், உப்பு அரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அரை டேபிள் ஸ்பூன், வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சின்னதாக நறுக்கி அதோட சேர்த்துக்கிறேங்க. பூண்டு தட்டிய பூண்டு அதோட சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நான் மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். இந்த ரெசிபி செய்யும்போது கடலை மாவு என்கிட்ட இல்லை, அதனால மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். கடலை மாவு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மைதா மாவும் சேர்க்கலாம், கடலை மாவும் சேர்க்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கிறேங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ இதோட நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறோம். நான் இடியப்ப மாவு தான் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் உதுத்து விட்டாப்புல எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். முள்ளங்கி சாப்பிடாதவங்களுக்கு இது போல் ரெடி பண்ணி கொடுக்கும்போது முள்ளங்கி சாப்பிடுவாங்க. மொறுமொருண்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.